Hi friends, welcome back to உணவேமருந்து. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை நோயாளிகள் ஓட்ஸ் சாப்பிடுவது நல்லதா கெட்டதா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சர்க்கரை நோயாளிகளின் ஆரோக்கிய தேவையை பூர்த்தி செய்ய ஒரு சிறந்த உணவாக ஓட்ஸ் திகழ்கிறது. 100 கிராம் ஓட்ஸில் கிட்டத்தட்ட 10 கிராம் நார்ச்சத்து, 68 கிராம் கார்போஹைட்ரேட், 13 கிராம் புரதம் மற்றும் கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் போன்ற தாதுக்களும் இருக்கின்றன. இதில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்தை தாமதப்படுத்தி சாப்பிட்ட பின் இரத்தத்தில் குளுக்கோஸ் உடனே உறிஞ்சப்படுவதையுமே தடுக்கிறது. இதில் உள்ள பீட்டா குளுக்கான் எனும் கரையக்கூடிய நார்ச்சத்து இரத்த சர்க்கரை அளவை குறைப்பதாகவும், அவன் என்த்ரமைட் என்ற ஆல்கலாய்டு செல்களில் அலர்ஜியை தடுப்பதாகவும் ஆய்வுகளில் கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் ஓட்ஸ் சாப்பிடும்போது வயிறு நிரம்பிய உணர்வு ஏற்படுவதால் பசி குறைந்து அடிக்கடி நொறுக்கு தீனிகள் சாப்பிடுவதையும் தவிர்க்க உதவும். இதன் கிளைசிமிக் இண்டெக்ஸ், அதாவது சர்க்கரை உயர்தல் குறியீடு குறைவு. ஆனால் இதில் மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், ஓட்ஸை பதப்படுத்தும் போது அதன் கிளைசிமிக் இண்டெக்ஸ் அதிகமாகும். பெரும்பாலான சர்க்கரை நோயாளிகள் கடைகளில் விற்கக்கூடிய இன்ஸ்டன்ட் ஓட்ஸை அறியாமையால் வாங்கி உட்கொண்டு ஆரோக்கியத்துடன் இருப்பதாக கருதுகிறார்கள். இது முற்றிலும் தவறு. ஓட்ஸில் steel cut oats, rolled oats, instant oats என்று 3 வகை உள்ளன. இதில் பதப்படுத்தப்படாத ஓட்ஸ் ஸ்டீல் கட் ஓட்ஸ் ஆகும். இதன் கிளைசிமிக் இண்டெக்ஸ் 53. கொஞ்சம் பதப்படுத்திய ரோல்டு ஓட்ஸின் கிளைசிமிக் இண்டெக்ஸ் 57 ஆகும். மூன்றாவது வகையான இன்ஸ்டன்ட் ஓட்ஸ் அதிகமாக பதப்படுத்தப்பட்டு தயாரிக்கப்படுவதால் இதன் கிளைசிமிக் இண்டெக்ஸ் 83 என்ற மிக அதிகமான அளவை அடைந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு இதை சாப்பிட்ட உடனே இரத்த சர்க்கரையை அதிகரிக்க செய்கிறது. ஆகையால் சர்க்கரை நோயாளிகள் steel cut oats, rolled oats ஆகியவற்றை உணவில் தாராளமாக சேர்த்து கொள்ளலாம். ஆனால் இன்ஸ்டன்ட் ஓட்ஸின் கிளைசிமிக் இண்டெக்ஸ் மிக அதிகம் என்பதால் இதனை உட்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. அடுத்த முறை கடையில் ஓட்ஸ் வாங்கும்போது ஸ்டீல் கட் ஓட்ஸ் அல்லது ரோல்டு ஓட்ஸ் வாங்கி பயன்படுத்துங்கள். இன்ஸ்டன்ட் ஓட்ஸை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.